T20 உலகக்கோப்பை ஃபைனலில் வெல்லப்போவது இதில் எந்த அணி? பிரபல ஜோதிடர்கள் ஆருடம். இந்த ஒரு அணிக்கு மட்டும்தான் உலகக்கோப்பை அடித்துச் சொல்லும் ஜோதிடர்கள். அதாவது நடந்து வந்த T20 உலகக்கோப்பை தொடர் இப்போது இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டது. நாளைய தினமான வரும் சனிக்கிழமைதான் இந்த இறுதிப் போட்டி நடைபெறவுள்ளது. அதிலும் இந்த உலகக்கோப்பை தொடரில் இந்த இரண்டு அணிகளும் இதுவரை ஒரு முறை கூட தோல்வியை தழுவியதில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக இந்த தொடரில் ஒரு தோல்வியை கூட சந்திக்காத இரண்டு அணிகள் ஃபைனல் போட்டியில் மோத உள்ளது. சரி, இந்த இரு அணிகளின் பலம் மற்றும் பலவீனத்தை ஆராய்ந்து இந்த போட்டியில் யார் வெற்றி பெறுவார் என்று பார்த்தால், இந்திய அணியில் விராட் கோலியை தவிர மற்ற 10 வீரர்களுமே பலம்தான். இதனால் ஃபைனல் போட்டியில் விராட் கோலி ஃபார்முக்கு திரும்பினால் அது இந்திய அணிக்கு கூடுதல் பலமாக மாறிவிடும். அதே சமயம் பும்ராவை போன்ற ஒரு மிகப்பெரிய ஸ்டார் பவுலர் சவுத் ஆப்பிரிக்கா அணியில் கிடையாது. மேலும் அர்ஷ்தீப் சிங்கும் கூட இந்த சீசனில் பும்ரா அளவுக்கு சிறப்பாக பந்து வீசுகிறார். பத்தாக்குறைக்கு இந்த பக்கம் சுழற்பந்து வீச்சாளர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம அக்சர் பட்டேல் வந்துட்டு புகுந்து விளையாடுறாப்புல. நேற்று நடந்த செமிஃபைனல் போட்டியில் இவர் மட்டும் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை வீழ்த்தவில்லை என்றால் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்க வாய்ப்பே இல்லை. அதே போலத்தான் நம்ம குல்தீப் யாதவும். இவரும் நேற்றைய செமிஃபைனல் மேட்சில் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களுக்கு சிம்ம சொப்பனமாக மாறியிருந்தார். ஆகவே சுருக்கமாக சொல்லப்போனால் இந்திய அணி பேட்டிங்கை விட பவுலிங்கில் தான் அதிகமாக பலமாக இருக்கிறது. இதனால் இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்து 140 ரன்களை கடந்துவிட்டால் கூட பந்து வீச்சை வைத்து இந்திய அணியால் வெற்றி பெற்றுவிட முடியும். ஆனால் சவுத் ஆப்பிரிக்கா அணியை பொறுத்தவரையில் இந்திய அணி அளவுக்கு பந்து வீச்சில் அவ்வளவு ஒன்றும் பலமாக இல்லை. அதே சமயம் திறமைகளின் அடிப்படையை தாண்டி இந்த இரு அணிகளின் ஜாதக கட்டங்கள் மற்றும் ராசி நட்சத்திரத்தின் அடிப்படையில் இந்த இரு அணிகளில் எந்த அணி ஃபைனலில் வெற்றி பெறும் என்று ஜோதிட கணிப்பின்படி பார்த்தால் இந்த போட்டி நடைபெறும் சனிக்கிழமை என்பது இந்திய கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கு மிக மிக அதிர்ஷ்டமான தினமாகும். ஆனால் சவுத் ஆப்பிரிக்கா கேப்டன் மார்க்ரமுக்கோ சனிக்கிழமை என்பது அதிர்ஷ்டம் இல்லாத கிழமையாகும். அதே போல இந்த போட்டி நடைபெறும் 29ஆம் தேதி என்பது சவுத் ஆப்பிரிக்கா கேப்டன் மார்க்ரமுக்கு மிக மிக மோசமான தேதியாகும். ஆனால் நம்ம ரோஹித் சர்மாவுக்கோ இந்த 29ஆம் தேதி என்பது ராசியான தேதியாகும். ஆக இதன் அடிப்படையில் பார்த்தாலே இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கே அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது. மேலும் இந்த போட்டியில் எந்த அணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என்று பிரபல ஜோதிடர்களிடம் கேட்கும் போது கூட கிட்டத்தட்ட அனைத்து பிரபல ஜோதிடர்களுமே இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறவே அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்று கூறியிருந்தனர். அதிலும் சில பேர் வந்துட்டு இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறவில்லை என்றால் தங்களது ஜோதிடத்தையே விட்டுவிடுவதாக கூறி அதிர்ச்சியை கூட ஏற்படுத்தினர். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கே ஜோதிட கட்டங்களின்படி அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்று அத்தகைய ஜோதிடர்கள் உறுதியாக நம்புகின்றனர்.